உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களை ஒன்றா இணைக்கக்கூடிய பொதுவான உணர்வுகளில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால் அது காதல் தான். காதல் எல்லா எல்லைகளையும் வேறுபாடுகளையும் கடந்து தான் ஒருத்தருக்குள்ளேயும் வந்து உண்டாகுது. காதலுக்காக எதையுமே தியாகம் செய்யலாம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க, எதையுமே தியாகம் செய்யக்கூடாது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தான் நேசிச்ச ஒரு நபருக்காக ஃபேமிலியை விட்டு போகிறதும் தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரியும் சில பேர் இருப்பாங்க. அண்ட் அந்த மாதிரி தான் இங்கே ஒருத்தவங்க ரெடியாக இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால், பெரிய ரிச் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணு, கோடிக்கணக்கான சொத்து எதுவுமே எனக்கு வேண்டாம், அதாவது 2500 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு சொத்துமே எனக்கு வேண்டாம், எனக்கு என்னுடைய காதலன் மட்டும்தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமா, யாரு எங்கன்னு கேட்டா Malaysia வை சேர்ந்த கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவர் தான் இவங்க. அவங்க படிக்கும்போது கூடவே இருக்கக்கூடிய சக மாணவனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது நோ நெவர், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி பெற்றோர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உனக்கு சொத்து வேணுமா அந்த பையன் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அந்த பையன் தான் வேணும், எனக்கு இப்பேற்பட்ட சொத்தே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னது நிறைய பேரை வந்து ஷாக்ல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அவங்களுடைய சொத்து மதிப்பு மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 2484 கோடி. அவங்களுடைய பரம்பரை சொத்துக்களையே வேண்டாம் அப்படின்னு தூக்கி வீசிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் இப்போ நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது காதலுக்கு கண்ணு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா காதல் இந்த அளவுக்கு ஜெயிக்குமா அப்படின்றதெல்லாம் இப்பதான் தெரியுது.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.